வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலை அரசாங்கம் விடுவித்த எச்சரிக்கை. தென்னை செய்கையில் ஈடுபடுபவர்களுக்கு வெளியான அறிவிப்பு, அதிகரிக்கப்படும் கொடுப்பனவு. 10 ரூபாய்க்காக 5 லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்திய பல்பொருள் அங்காடி. வங்கிக் கணக்குகளுக்கு வரப்போகும் பணம் வெளியான அறிவிப்பு. அறம் தவறிய மனிதர்களை இயற்கை நிச்சயம் தண்டித்தே தீரும். ஸ்ரீதரன் எம்பி குமுறல். 2 நாள் குழந்தையை விற்க முயன்ற பெண்ணுக்கு விதித்துள்ள தண்டனை. தலைவரின் ஆயுதங்களை நாட்டுக்குள் இறக்கிய அனுர அர்ஜுனாவால் வெடித்த சர்ச்சை. விலைகள் உயர்த்த முயற்சிகள் தொடர்ந்தால் வாரத்துக்குள் உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலையை அறிமுகப்படுத்த அரசாங்கம் கட்டாயப்படுத்தப்படும் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் பேசிய போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அத்தோடு உப்பு இறக்குமதியை அனுமதிக்கும் முடிவு உள்நாட்டு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்டதாகவும் இறக்குமதியாளர்களின் லாபம் ஈட்டுவதற்கு அல்ல என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோ உப்பு 40% அரசாங்க வரி உட்பட ரூபாய் 77 ஆகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் விலை கிலோவுக்கு 80 என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் மொத்த வியாபாரிகள் நியாயமான லாப வரம்பை ரூபாய் 10, 20 அல்லது 30 தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதற்கு மேல் இல்லை என்று அமைச்சர் கூறியுள்ளார். தற்போதைய பற்றாக்குறையை பயன்படுத்திக் கொள்வதற்கு எதிராக எச்சரித்த சமரசிங்க, இறக்குமதியாளர்கள் சூழ்நிலையை பயன்படுத்தி செயற்கை விலை உயர்வை உருவாக்க முயற்சித்தால் விலை உச்ச வரம்பை நிர்ணயிக்க நாங்கள் தயங்க மாட்டோம் என்றும் அவர் கூறியுள்ளார். தென்னையில் இலை வாடல் மற்றும் அழுகல் நோயை கட்டுப்படுத்த மரங்களை வெட்டியவர்களுக்கு வழங்கப்படும் தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. நோயுற்ற தென்னை மரங்களை வெட்டுவதற்காக விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட இழப்பீட்டை ரூபாய் 3000 10,000 அதிகரிக்க முடிவு செய்துள்ளதாக தென்னை அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தென் மாகாணத்தில் பரவியுள்ள இந்த நோய் இந்த மாகாணத்தில் உள்ள தென்னந்தோட்டங்களில் இன்னும் இருந்தால் தென்னை விவசாயிகள் நோயற்ற மரங்களை வெட்ட வேண்டும் என்று தென்னை அபிவிருத்தி அதிகார சபை கேட்டுக் கொண்டுள்ளது. ரத்னபுரி ஹலவாணி பகுதியிலுள்ள ஒரு பல்பொருள் அங்காடிக்கு நீதிமன்றம் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. 70 ரூபாய் விலையை கொண்டு 500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலை 80 ரூபாவிற்கு விற்றதாக ஹலவாணி நீதவான் நீதிமன்றம் அந்த அபராதத்தை விதித்துள்ளது. பல்பொருள் அங்காடி நிர்வாகம் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இதுபோன்ற அதிக விலை நிர்ணய சம்பவங்கள் குறித்து முறையிடுமாறு நுகர்வோர் விவகார ஆணையகம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.
நாட்டில் மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு ஹெக்டேருக்கு அதிகபட்சமாக 1 லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும் என்று வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியத்தின் தலைவர் பெமஸ்ரீ யசிங்கராட்சி தெரிவித்துள்ளார். நெல், சோளம், உருளைக்கிழங்கு, வெங்காயம், போஞ்சி மற்றும் பச்சை மிளகாய் ஆகிய பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கே இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பயிர் சேத மதிப்பீட்டு தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது இதற்காக சிறப்பு குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் பெமஸ்ரீ யசிங்கராட்சி கூறியுள்ளார். மேலும் விவசாயிகள் தங்கள் பயிர்ச்சேதம் குறித்து விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபையின் 1918 என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு தகவலை வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு EPDPயின் ஆதரவை கோரி இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதி தலைவர் CVK Sivagnanam ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திப்பதற்கு கட்சியின் யாழ் அலுவலகத்திற்கு சென்றிருந்தார். சந்திப்பின் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வ கோரிக்கை கட்சி மட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்த பரிசீலிக்கப்படும் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பு தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் வெளியாகும் நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தனது முகநூலில் பதிவொன்றை இட்டுள்ளார். அதில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூறிய கருத்துக்கு பதில் கருத்து வழங்கும் பாராளுமன்ற காணொலி ஒன்றை பதிவிட்டு அதன் தளம் அறம் தவறிய மனிதர்களை இயற்கை நிச்சயம் தண்டித்தே தீரும் காலம் மிகவும் பொல்லாதது என பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவின் கீழ் தமிழரசு கட்சிக்கு எதிராக கருத்துக்களை பலரும் பதிவிட்டு வருகின்றமை காணக்கூடியதாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2 நாள் குழந்தையை 75,000 ரூபாவிற்கு விற்க முயன்றதாக குற்றஞ்சாட்டப்பட்ட 46 வயது பெண் ஒருவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் கடுங்காவல் தண்டனையை விதித்துள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி குறித்த பெண்ணுக்கு 7 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையை விதித்துள்ளார். மேலும் குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு 20,000 ரூபாய் அபராதத்தையும் அவர் விதித்துள்ளார். விசாரணையின் போது சமர்ப்பிக்கப்பட்ட ஆதாரங்களின்படி குற்றவாளி தனது கணவருடன் சேர்ந்து ஒரு சட்டவிரோத தடுப்பு மையத்தை நடாத்தி வருகின்றார். இந்த மையத்திற்கு வந்த ஒரு பெண் மருத்துவ மேற்பார்வை இல்லாமல் அவரது குழந்தையை பிரசவித்து கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அவரது குழந்தையை பிரசவிக்க கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. குழந்தை பிறப்பை தொடர்ந்து குற்றஞ்சாட்டப்பட்டவர் குழந்தையை போலீஸ் தலைமையகத்தில் உள்ள ஒரு பெண் அதிகாரிக்கு 75,000 ரூபாவிற்கு விற்க முயன்றுள்ளார். இதன் போதே குற்றஞ்சாட்டப்பட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் தலைவர் தாய்லாந்தில் இருந்து கொண்டு வருவதற்காக தயாராக வைத்திருந்த ஆயுதங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தற்போது கொள்கலன்கள் மூலம் நாட்டிற்கு கொண்டு வந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற அமர்வின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜெர்மனியில் உள்ள தனது புலம்பெயர் மக்களும் மிகுதியான ஆயுதங்கள் அனைத்தையும் குறித்த கொள்கலன் மூலம் அண்மையில் கொண்டு வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், சில மாதங்களுக்கு முன் 323 கொள்கலன்கள் வெளியே சென்றதாக ஒரு செய்தி வெளியானது. இப்பொழுது இதை சொன்னால் என் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தவும் வாய்ப்புண்டு. எனக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இருந்தாலும் இதை சொல்லியே ஆக வேண்டும். தேர்தலுக்கு முன்னதாக எமது ஜனாதிபதி ஜெர்மனுக்கு சென்று புலம்பெயர்ந்தோரை சந்தித்தார். அப்போது அந்த நாட்டில் செய்ய முடியாத பல காரியங்கள் செய்வதாக உறுதியளித்தார். தாய்லாந்தில் இருந்த கொள்கலன்களில் பிரபாகரனுடைய பொருட்கள் தான் இருந்தது. இதை நான் உறுதியாகவும் பயப்படாமலும் சொல்கின்றேன். இதன் பின்னர் எனக்கு மரண அச்சுறுத்தல் வரலாம். ஆனாலும் எனக்கு பயமில்லை. 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் பிரபாகரன் கொண்டு வரவிருந்த பொருட்கள் தாய்லாந்தில் மிச்சமிருந்த நிலையில் அந்த பொருட்களை இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளார். இப்படித்தான் மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் குழுவினர் எனக்கும் தொடர்பு கொண்டு இந்த விடயம் பற்றி கூறினார்கள். இறுதியாக எஞ்சிய ஆயுதங்களை அந்த கொள்கலன்களில் தான் கொண்டு வந்துள்ளனர். ஆனால் என்னால் இதை நிரூபிக்க முடியாது. ஆனால் நான் பொறுப்புடன் தான் சொல்கிறேன். இந்த 323 கொள்கலன்களிலும் எங்கள் பிரபாகரனுடைய ஆயுதங்களே இருந்துள்ளது. அதை பொறுப்புடன் கூறுகிறேன் என்றும் அர்ஜுனா எம்பி கூறியுள்ளார். உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலை அரசாங்கம் விடுவித்த எச்சரிக்கை. தென்னை செய்கையில் ஈடுபடுபவர்களுக்கு வெளியான அறிவிப்பு, அதிகரிக்கப்படும் கொடுப்பனவு. 10 ரூபாய்க்காக 5 லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்திய பல்பொருள் அங்காடி. வங்கிக் கணக்குகளுக்கு வரப்போகும் பணம் வெளியான அறிவிப்பு. அறம் தவறிய மனிதர்களை இயற்கை நிச்சயம் தண்டித்தே தீரும். ஸ்ரீதரன் எம்பி குமுறல். 2 நாள் குழந்தையை விற்க முயன்ற பெண்ணுக்கு விதித்துள்ள தண்டனை. தலைவரின் ஆயுதங்களை நாட்டுக்குள் இறக்கிய அனுர அர்ஜுனாவால் வெடித்த சர்ச்சை.